அது கா அடைய மக்களை காக்க வேண்டும் தாய் அம்மா ஆமா அம்மா Everybody. Oh, thank you.

சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை ஏற்பட்டது என் கணவனை பார்த்து நான் இழிவாக பேசினேன் பெற்றவளுக்கு இவ்வளவு ஆணவமான பேச்சு இருக்கக்கூடாது சொல்லிட்டு என்னுடைய இடது பாகத்தில் இருந்து பிரிந்து போக வேண்டும் என்று உரைத்தார் ஆகையால் நான் பிறந்த மேடியோடு யாருக்கும் தெரியாமல் இதோ தெரிகிறதே கள்ளிக்காடு அக்கள்ளிக்காட்டிலேயே யாருக்கும் தெரியாமல் கள்ளி செடி அமைதி அமர்ந்து அப்படி நான் இருக்கும்போது என்னை தீட்டு கொளுத்தினால்

பல சக்திகளை பட்டு கொண்டிருக்கேன் என்ன தெரியுமா கூடி விட்டு கூடும் சாய் சக்தி கோடி வைப்பது கோடி எடுப்பது நேற்று பாலை விதைகளை கட்டி கொண்டேன் ஆகயா நீ அங்க செல்லும் இந்த தாய் நான் உன்னை கட்டி காப்பேன் என்று அவருடைய மனித யத்தை நீனா அவருடைய மனிதன் வீரம்

எனக்கு <laughs> <laughs> <laughs>